வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கெமி அண்ட் then கனி இவங்க ரெண்டு பேரும் பாரு பற்றி ஒரு சில விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். காலையில் எழுந்த உடனே இந்த டிஸ்கஷன் வந்து போகுது. தலை ரூமில் லைக் கனி அண்ட் then Kemi வந்து பேசுகிறாங்க. லைக் மக்கள் எப்படி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் சப்போர்ட் பண்ணுறாங்க இவங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் வருது. யாரை பற்றினா ஃபஸ்ட்டு கமருதீனை பற்றி வந்து பேசுகிறாங்க. லைக் எப்படி அவருக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் அப்படின்ற மாதிரி, அவர் சீரியல் ஹீரோ அதனால் அவ்வளோ ஃபேன்ஸ் அப்படின்ற மாதிரி. ஓகே, சீரியலில் ஹீரோ, பட் ரியல் லைஃப்பில் ஹீரோவாக இருந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். Which means அடிக்கிறது சண்டை போடுறது அதெல்லாம் கிடையாது. மெச்சூரிட்டி இருக்கணும். அண்ட் then வார்த்தைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொறுப்பு இருக்கணும், ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும், ஒரு மெச்சூரிட்டி இருக்கணும். அதெல்லாம் இருந்தால் தான் லைஃப்லேயும் வந்து அவர் ஹீரோ. அப்போ தான் வந்து மக்கள் வந்து ஏற்றுப்பாங்க. சீரியலில் மட்டும் ஹீரோவாக இருந்தால் போதாது அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் வந்து போகும். ஆமாம், இங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படின்ற மாதிரி சொல்லி பார்வதி வந்து உள்ளே வராங்க. ஸோ கெமி வந்து பார்வதி பற்றி சொல்கிறாங்க. ஸோ இனிஷியல் ஃபஸ்ட் வீக்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கெட் சண்டை வந்து நடக்கும் பார்வதிக்கும் கெமிக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக ப்ரொவோக் பண்ணியிருப்பாங்க விஜய் பார்வதியை. விஜய் பார்வதி வந்து கெமியை ப்ரொவோக் பண்ணியிருப்பாங்க. பட் கெமி வந்து சட்டிலாக ப்ளே பண்ணியிருப்பாங்க அந்த வீக் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கு லைக் அவங்கக்கிட்ட வந்து ஓகே பேட்சப் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அதை வந்து லைக் நடக்காத மாதிரியே வந்து சிரித்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை தான் வந்து கெமி வந்து சொல்லுவாங்க, இவங்க காலையில் நல்லா சண்டை போடுறாங்க, நைட் வந்து லைக் எல்லாருக்கிட்டையும் இப்போ பாருங்கள் பிரவீன்கிட்ட வந்து போய் பேசிகிட்டு இருக்காரு. அப்புறம் ஒவ்வொருத்தர்கிட்டயா வந்து சண்டை போட்டவங்க ஆதிரை கிட்ட பேசுகிறாங்க. ஸோ சண்டை போட்டவங்ககிட்டலாம் போய் சில் பண்ணி அந்த பிரச்சனையே நடக்காத மாதிரி வந்து ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து மக்கள் எப்படி இதை எடுத்துப்பாங்க அப்படின்றத எனக்கு புரியல அப்படின்றத வந்து கெமி வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய டிஸ்கஷன் வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டு இருக்குது. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.